ஹாய், நான் வீரமுத்து பேசுகிறேன். இந்த வீடியோவில் ட்ரெண்டு டைரெக்ஷனில் ட்ரேட் பண்ணுறது எப்படி, அதாவது ட்ரெண்டு என்ட்ரி கொடுக்குறது எப்படி அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதுக்கு முதல்ல கவுண்டர் ட்ரெண்டை கண்டுபிடிக்க தெரியணும். அதாவது எது ட்ரெண்டுன்னு முதல்ல கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரையும் பார்த்தோம்னா அப் ட்ரெண்டா, அதுக்கு ஆப்போசிட்டாக எங்கெங்கெல்லாம் வேலை வருதோ அதுக்கு பேர்லாம் கவுண்டர் ட்ரெண்டு. இப்போ இதில் கவுண்டர் ட்ரெண்டெல்லாம் நான் வரைஞ்சி காமிக்கிறேன். எப்படின்னா, இது ஒரு கவுண்டர் ட்ரெண்டு, அப்புறம் இது ஒரு கவுண்டர் ட்ரெண்டு, இது ஒரு கவுண்டர் ட்ரெண்டு. இதில் வந்து இதெல்லாம் டவுன் ட்ரெண்டில் இருக்குது, அது குழப்ப தேவையில்ல. இது ஒரு கவுண்டர் ட்ரெண்டு, இதெல்லாம் கவுண்டர் ட்ரெண்டு. இப்போது ட்ரெண்டு டைரெக்ஷனில் எப்படி என்ட்ரி கொடுக்கணுன்னா, ட்ரெண்டு டைரெக்ஷனில் இருக்கிற ஃபஸ்ட்டு ட்ரெண்டு வேவை பிடிக்கணும். அதான் ட்ரெண்டு ட்ரேடிங்கு. ரெண்டாவது வேவெல்லாம் பிடிச்சிங்கன்னா சரியாக போகாது. அதனால் ஃபஸ்ட்டு ட்ரெண்ட் வேவை கேட்ச் பண்ண தெரியணும். இப்போது இந்த டேவில் ஃபஸ்ட்டு ட்ரெண்ட் வேவ் இதுதான். மொதல் கரெக்ஷன் வந்திருக்கு, அதுக்கப்புறம் ட்ரெண்ட் வேவ் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதை எப்படி பிடிக்கணும்னா, பாரோடைய ஹையில் போட்டுக்கிட்டே வந்தோம்னா இந்த ஹையில் கட் ஆகுது. அதுக்கப்புறம் என்ட்ரி போட்டுக்கலாம். இங்கே என்ட்ரி போட்டோம், இல்லை இங்கே பாரோடைய லோவில் ஸ்டாப் லாஸ் போடலாம், இல்லை பர்சன்டேஜ் வச்சு ஸ்டாப் லாஸ் போடலாம், அந்த மாதிரி போடலாம். இப்போது இதுதான் அந்த பார்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, இதுதான் ட்ரெண்டுடைய ஸ்டார்ட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாரோடைய ஹையோ இல்லை லோவோ மினி போலிங்கர் பேண்டுக்கும் மூவிங் ஆவரேஜுக்கும் நடுவில் இருக்கும். அதை வச்சு தான் அதை ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ இதில் வந்து பாரோடைய ஹை வந்து மினிங் போலிங்கர் பேண்டுக்கும் ஆவரேஜுக்கும் நடுவில் இருக்குது. வேறு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா, லோ வந்து இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்க மாதிரி ஒன்று காமிக்கிறேன். எப்படின்னா, இதில் பாருங்கள், இதில் வந்து ஃபஸ்ட்டு கவுண்டர் ட்ரெண்டு, அதோடைய லோ வந்து மினிங் போலிங்கர் பேண்டுக்கும் ஆவரேஜுக்கு நடுவில் இருக்கா, இதில் என்ட்ரி கொடுத்து டார்கெட் எடுக்கணும். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரெண்டு என்ட்ரின்னு பேர் இதுக்கு. இது வந்து அப் ட்ரெண்டில் பார்த்தோமா, அடுத்து டவுன் ட்ரெண்டில் காட்டுறேன். டவுன் ட்ரெண்டில் மொத மொத மேலேருந்து விலை ஆவரேஜுக்கு வந்தது, அப்புறம் லைட்டாக மினி கரெக்ஷன் போட்டது, திருப்பியும் லோவர் போலிங்கர் பேண்டை தொட்டுடுச்சு. லோவர் போலிங்கர் பேண்டை தொடுறது தான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அறிகுறி. அதுக்கு அடுத்தது வர்றது கரெக்ஷன், ஆவரேஜை போய் தொடுது. இதுக்கப்புறம் வர்ற ஃபஸ்ட்டு ட்ரெண்டு இதுதான். இந்த ட்ரெண்டை தான் பிடிக்க போகிறோம். அதோட என்ட்ரி வந்து லோவிலே போட்டுக்கிட்டே போனோம்னா, இப்போ இந்த பார் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறோன்னா, இப்போ இந்த பாரே கூட கன்ஃபார்ம் தான். ஏன்னா மினி பொலிங்கர் பேண்டுக்கு மேலே வந்துருச்சு, இதுவும் மினி பொலிங்கர் பேண்டுக்கு மேலே வந்துருச்சு, இதுவும் மினி பொலிங்கர் மேலே வந்துருச்சு. ஆனால் இதோட லோவில் போடும்போது கட் ஆகலை, இதோட லோவில் போடும்போது கட் ஆகலை, இதோட லோவில் போடும்போது கட் ஆகுது. அப்போ இதில் என்ட்ரி ஆகிக்குது. ஸ்டாப் லாஸு இந்த டாப்பில் போட்டுக்கிறோம், இல்லைன்னா பர்சன்டேஜ் படி போட்டுக்கிறோம். ஸோ இப்படி தான் கேஷ் பண்ணணும். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா டபுள் டாப் கட்டி ப்ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு போலிங்கர் பேண்டு பாட்டத்தை தொடுது, அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு கரெக்ஷன், அதுக்கடுத்து இந்த பார் தான் மொதல் மொதல் கட் ஆகுது. இதில் என்ட்ரி போடணும், ஸ்டாப் லாஸ் இங்கே போடணும். ஸோ இதில் வந்து 1:2 அது மாதிரி எடுக்கலாம். இது மாதிரி. ஸோ இந்த டாபிக் அவ்வளோதான். Thank you.